Tamil cinema kathaigal 1957ஆம் வருட திரைப்படங்கள். அன்பே தெய்வம், அலாவுதீனும் அற்புத விளக்கும், ஆரவல்லி, எங்க வீட்டு மகாலட்சுமி, கற்புக்கரசி, சக்கரவர்த்தி திருமகள், சமய சஞ்சீவி, சௌபாகியவதி, நீலமலை திருடன், பக்த மார்க்கண்டேயா, பாக்யவதி, புதுமை பித்தன், புது வாழ்வு, மகதல நாட்டு மேரி, மக்களை பெற்ற மகராசி, மகாதேவி, மணமகன் தேவை, மணாளனே மங்கையின் பாக்கியம், மல்லிகா, மாயாபஜார், முதலாளி, யார் பையன், ராஜராஜன், வணங்காமுடி, அம்பிகாபதி, இரு சகோதரிகள், தங்கமலை ரகசியம், பத்தினி தெய்வம், புதையல், ராணி லலிதாங்கி.